கடகம், கடகலக்கணம், கடகராசி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓம் ஸ்ரீ ஐம் க்ளீம் ஸ்ரீம் நமக. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிட்டு வரணும். இது பணவரவை தரக்கூடிய மந்திரம். இந்த பணவரவை தரக்கூடிய மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு இயற்கையாகவே அந்த பணவரவை தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அதே போல் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய தேவதை ப்ளஸ் கடனை அடையக்கூடிய கோயில், கடன் தீர்வுக்கான கோயில் ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி வழிபாடு சிறப்பு. இவங்களை உங்க இஷ்ட தெய்வமாக வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல விதத்தில் நன்மை செஞ்சுட்டே இருப்பாங்க. அரக்கோணம் பக்கத்தில் இருக்கக்கூடியது இந்த கோயில், நெமிலி அரக்கோணம் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் வழிபாடு பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். இது கடக லக்கணத்துக்கானது. 108 டைம் சொல்ல வேண்டியது மந்திரங்கள் ப்ளஸ் பாலசுரூப சுந்தரியினுடைய வழிபாட்டு முறைகள், இதெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடு முறைகளை பண்ணும்போது வெற்றிகள் தானாகவே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சிம்ம லக்னம். நேயர்கள் உங்களுடைய லக்னத்தையும் உங்களுடைய நட்சத்திரங்களையும் எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு அடுத்தடுத்த பதிவு ஒன்று இருக்குது. அதில் வந்து கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரங்களும் நட்சத்திர பாதங்களும் தேவைப்படும். அதை நீங்கள் வந்து நோட் பண்ணாதான் உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள் சிறப்பான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து சிம்மத்துக்கானது.